வணக்கம். நம்ம இந்த வீடியோல கண்ணதாசன், காயிதே மில்லத், தாராபாரதி இவங்களை பத்தின PREVIOUS YEAR QUESTIONS பார்க்கலாம். இதுல ஃபர்ஸ்ட் கண்ணதாசன் பத்தின கொஸ்டின்ஸ். பொறுத்துக. கவிஞர் இயற்பெயர் கொடுத்துருக்காங்க. கண்ணதாசன் முத்தையா, வாணிதாசன் எத்திராசு, சுரதா ராசகோபால், பாரதிதாசன் சுப்புரத்தினம். கண்ணதாசன் முத்தையா, வாணிதாசன் எத்திராசு, சுரதா ராசகோபாலன், பாரதிதாசன் சுப்புரத்தினம். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ 4 3 1 2. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. கவிஞர் இயற்பெயர் தான் கொடுத்துருக்காங்க. முடியரசன் துரைராசு, சுரதா ராசகோபாலன், கண்ணதாசன் முத்தையா, வாணிதாசன் எத்திராசலு. முடியரசன் துரைராசு, சுரதா ராசகோபாலன், கண்ணதாசன் முத்தையா, வாணிதாசன் எத்திராசுலு. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி 2 4 1 3. நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வரும் நூல்களுள் கண்ணதாசன் எழுதாத நூல் எது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி திருக்கை வழக்கம். திருக்கை வழக்கம் பார்த்தீங்கன்னா கம்பர் எழுதின நூல். ஸோ இதுல கண்ணதாசன் எழுதாத நூல் தான் கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி திருக்கை வழக்கம். மற்றபடி இயேசுகாவியம், தைப்பாவை, கள்ளக்குடி இதெல்லாம் கண்ணதாசன் நூல். நெக்ஸ்ட் கொஸ்டின், ராசதண்டனை இந்த நாடகத்தை யார் படைத்தார்? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி கண்ணதாசன். ராசதண்டனை இந்த நாடகத்தை யார் படைத்தார்? கண்ணதாசன். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்வருவனவற்றுள் கவிஞர் கண்ணதாசன் இயற்றாத நூல் எது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி கொய்யாக்கனி. கொய்யாக்கனி பார்த்தீங்கன்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவரோட நூல். இதுல மற்றபடி ஆயிரந்தீவு அங்கையர்கண்ணி, ராஜதண்டனை, மாங்கனி இதெல்லாம் கண்ணதாசனோட நூல். கீழ்வருவனவற்றுள் கவிஞர் கண்ணதாசன் இயற்றாத நூல் எது? கொய்யாக்கனி. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. புலவர் நூற்பெயர் கொடுத்திருக்காங்க. முடியரசன் காவியப்பாவை, சச்சிதானந்தன் ஆனந்தத்தேன், குமரகுருபரர் சகலகலாவல்லி மாலை, கண்ணதாசன் மாங்கனி. முடியரசன் காவியப்பாவை, கா சச்சிதானந்தன் ஆனந்தத்தேன், குமரகுருபரர் சகலகலாவல்லி மாலை, கண்ணதாசன் மாங்கனி. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி 3 1 4 2. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. பூங்கொடி முடியரசன், கொடிமுல்லை வாணிதாசன், ஆட்டனத்தி ஆதிமந்தி கண்ணதாசன், பட்டத்தரசி சுரதா. பூங்கொடி முடியரசன், கொடிமுல்லை வாணிதாசன், ஆட்டனத்தி ஆதிமந்தி கண்ணதாசன், பட்டத்தரசி சுரதா. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி 3 4 1 2. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. புனைப்பெயர் இயற்பெயர் கொடுத்திருக்காங்க. புதுமை பித்தன் சோ விருதாச்சலம், ஈரோடு தமிழன்பன் சகதீசன்.
வாணிதாசன் எத்திராஜ், கண்ணதாசன் முத்தையா, புதுமை பித்தன் சோ விருதாச்சலம், ஈரோடு தமிழன்பன் ஜெகதீசன், வாணிதாசன் எத்திராசுலு, அதுதான் எத்திராஜுன்னு கொடுத்துருக்காங்க. கண்ணதாசன் முத்தையா. இந்த கொஸ்டினுக்கு answer option B 4 1 2 3. Next question, கீழ்காண்பனவற்றுள் பொருத்தமற்றதை தெரிவு செய்க. தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என்று புகழப்பட்டவர் புதுவையை அடுத்த வில்லியனூரில் பிறந்த வாணிதாசன். திரைக்கவி திலகம் ஆ மருதகாசி பாடல்கள் எனும் தலைப்பில் ஆ மருதகாசியின் பாடல்கள் தொகுக்கப்பட்டு வெளிவந்துள்ளது. நீதிநெறி விளக்கம், கந்தர் கலிவெண்பா, கந்தர் அனுபூதி, முத்துக்குமார சுவாமி பிள்ளை தமிழ் ஆகிய நூல்களை குமரகுருபர் பாடினார். காரைமுத்து புலவர், வணங்காமுடி, பார்வதிநாதன், ஆரோக்கியநாதன், கமுகப்பிரியா என புனை பெயர்கள் கண்ணதாசனுக்கு உண்டு. இதுல பொருத்தமற்றது எதுன்னு தான் கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி. இதுல பாத்தீங்கன்னா மற்ற மூணும் பாத்தீங்கன்னா புனை பெயர்கள் சம்பந்தமா கொடுத்திருக்காங்க. ஆனா இந்த சீல மட்டும் இந்த நூலை எழுதுனது குமரகுருபர் அப்படிங்கிற மாதிரி கொடுத்திருக்காங்க. சோ இதுல பொருத்தம் இல்லாதது இந்த ஆப்ஷன் சி தான். இந்த நீதிநெறி விளக்கம், கந்தர் கலிவெண்பா, கந்தர் அனுபூதி, முத்துக்குமார சுவாமி பிள்ளை தமிழ் ஆகிய நூல்கள் இது எல்லாமே எழுதுனது குமரகுருபர் தான். ஆனா இதுல ஏன் பொருத்தம் இல்லை அப்படின்னு சொல்றாங்கன்னா மத்த மூணு சென்டென்ஸும் பாத்தீங்கன்னா புலவர்களோட புனை பெயரை பத்தி சொல்றாங்க. மேல பாத்தீங்கன்னா தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் அப்படின்னு வாணிதாசனை சொல்றாங்க, திரைக்கவி திலகம் அப்படின்னு சொல்லி மருதகாசியை சொல்றாங்க, காரைமுத்து புலவர், வணங்காமுடி, பார்வதிநாதன், ஆரோக்கியநாதன், கமுகப்பிரியா இதெல்லாம் பாத்தீங்கன்னா கண்ணதாசனுக்கான புனைப்பெயர். ஆனா இங்க நூல் எழுதுனது யாருன்னு கொடுத்ததுனால இதுதான் பொருத்தமில்லாதது. ஸோ இந்த கொஸ்டினுக்கு answer option C. Next question, பொருந்தாத ஒன்றை தேர்க. கண்ணதாசன் பாடல்கள். முத்தான முத்தல்லவோ மிதந்து வந்த முத்தல்லவோ, இது கண்ணதாசன் தான். ஆடி அடங்கும் வாழ்க்கையடா, அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும், இது எல்லாமே கண்ணதாசன் பாட்டு. இந்த சின்ன பையிலே சின்ன பையிலே செய்தி கேளடா அப்படிங்கிறது பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனாரோட பாட்டு. சின்ன பையிலே சின்ன பையிலே செய்தி கேளடா இந்த பாட்டு வந்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனாருது. சோ கண்ணதாசன் பாடல்ல பொருந்தாததுதான் எதுன்னு கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி சின்ன பையிலே சின்ன பையிலே செய்தி கேளடா. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. வீரகாவியம் முடியரசன், இயேசுகாவியம் கண்ணதாசன், ஒளிப்பறவை சிற்பி பாலசுப்பிரமணியம், சகாராவை தாண்டாத ஒட்டகங்கள் நா காமராசன். வீரகாவியம் முடியரசன், இயேசுகாவியம் கண்ணதாசன், ஒளிப்பறவை சிற்பி பாலசுப்பிரமணியம், சகாராவை தாண்டாத ஒட்டகங்கள் நா காமராசன். இந்த கொஸ்டினுக்கு answer option A 4 3 2 1. Next question, Sahitya Akademi பரிசு பெற்ற கண்ணதாசன் புதினம் சேரமான் காதலி. ஆட்டனத்தி ஆதிமந்தி, மாங்கனி, அங்கையர்கண்ணி இது எல்லாமே கண்ணதாசனோட நூல்கள் தான். இதுல சாகித்ய அகாதமி பரிசு பெற்ற நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. அதனால இதுக்கு ஆன்சர் வந்து சேரமான் காதலி. நெக்ஸ்ட் கொஸ்டின், கண்ணதாசன் பணியாற்றிய இதழ் பெயர், சாரி கண்ணதாசன் பணியாற்றாத இதழ் பெயர் கேட்டிருக்காங்க.
இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி குயில். குயில் பாத்தீங்கன்னா பாரதிதாசன் பணியாற்றிய இதழ் தான் குயில். பாரதிதாசன் தான் குயில். கண்ணதாசன் பாத்தீங்கன்னா தென்றல், முல்லை, தமிழ் மலர் இந்த இதழ்கள் எல்லாம் பணியாற்றி இருப்பாரு. இதுல வந்து கண்ணதாசன் பணியாற்றாத இதழ் தான் கேக்குறாங்க. ஸோ இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி குயில். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் பாரதிதாசன். பாட்டாளி மக்களது பசிதீர வேண்டும் நாமக்கல் கவிஞர். எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும் கண்ணதாசன். சபைகளிலே தமிழ் எழுந்து முழங்க வேண்டும் கவிமணி. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் பாரதிதாசன். பாட்டாளி மக்களது பசிதீர வேண்டும் நாமக்கல் கவிஞர். எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும் கண்ணதாசன். சபைகளிலே தமிழ் எழுந்து முழங்க வேண்டும் கவிமணி. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி 4 3 1 2. நெக்ஸ்ட் கொஸ்டின், கண்ணதாசன் படைத்த இனிய நாடகம் ராசதண்டனை. கண்ணதாசன் படைத்த இனிய நாடகம் ராசதண்டனை. நெக்ஸ்ட் கொஸ்டின், கண்ணதாசன் படைத்த நாடகம் ராசதண்டனை. அந்த கொஸ்டினே ரிப்பீட் ஆயிருக்கு. கண்ணதாசனின் படைப்புகளில் சாகித்ய அகாதமி பரிசு பெற்ற புதினம் சேரமான் காதலி. நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணமில்லை என கவிதை பாடியவர் கண்ணதாசன். நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணமில்லை என கவிதை பாடியவர் கண்ணதாசன். நெக்ஸ்ட் கொஸ்டின், கள்ளக்குடி மகாகாவியம் நூலின் ஆசிரியர் கவிஞர் கண்ணதாசன். கள்ளக்குடி மகாகாவியம் நூலின் ஆசிரியர் கண்ணதாசன். நெக்ஸ்ட் கொஸ்டின், கண்ணதாசனின் இயற்பெயர் என்ன? முத்தையா. கண்ணதாசனின் இயற்பெயர் என்ன? முத்தையா. நெக்ஸ்ட் கொஸ்டின், சேரமான் காதலி எனும் புதினத்திற்காக சாகித்ய அகாதமி விருது பெற்ற திரைப்பட கவிஞர் யார்? கண்ணதாசன். சேரமான் காதலி எனும் புதினத்திற்காக சாகித்ய அகாதமி விருது பெற்ற திரைப்பட கவிஞர் யார்? கண்ணதாசன். நெக்ஸ்ட் கொஸ்டின், இயேசுகாவியம் பாடியவர் கண்ணதாசன். இயேசுகாவியம் பாடியவர் கண்ணதாசன். நெக்ஸ்ட் கொஸ்டின், நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றமில்லை என்ற திரையிசை பாடலை இயற்றியவர் கண்ணதாசன். நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றமில்லை என்ற திரையிசை பாடலை இயற்றியவர் கண்ணதாசன். நெக்ஸ்ட் வந்து காயிதே மில்லத் அவரை பத்தின கொஸ்டின், ஒரே கொஸ்டின் தான் இருக்கு. மணக்கொடை வாங்கும் திருமணங்களில் கலந்து கொள்ள மாட்டேன் என மணக்கொடை முறைக்கு எதிர்ப்பு தெரிவித்தவர் காயிதே மில்லத். மணக்கொடை வாங்கும் திருமணங்களில் கலந்து கொள்ள மாட்டேன் என மணக்கொடை முறைக்கு எதிர்ப்பு தெரிவித்தவர் காயிதே மில்லத். இந்த காயிதே மில்லத் அப்படிங்கிறவர் பாத்தீங்கன்னா கருணைமிகு காயிதே மில்லத், சாரி, கண்ணியமிகு தலைவர். கண்ணியமிகு தலைவர் அப்படிங்கிற டாபிக்ல செவன்த்ல தேர்ட் டேர்ம்ல பாத்தீங்கன்னா ஒரு லெசன் இருக்கும். கண்ணியமிகு தலைவர் அப்படிங்கிற தலைப்புல அவர் தான் கண்ணியமிகு தலைவர் காயிதே மில்லத், இவரை பத்தி கொடுத்துருப்பாங்க. அதுல பாத்தீங்கன்னா இவர் வந்து இவரோட பையனுக்கு, இவருக்கு ஒரே பையன் தான், அவரோட பையனுக்கு வந்து கல்யாணம் பண்றப்ப வந்து ஆடம்பரமா பண்ணாம சிம்பிளா பண்ணியிருப்பாரு. அவர் நேர்மையானவர், அவர் வந்து மொழி மேல பற்று கொண்டவர், தமிழ் மொழி தான். அதாவது இந்த சட்டசபையில எல்லாம் எந்த மொழி பழமையான மொழியோ அதுதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றோம்னா அது தமிழ் மொழியா தான் இருக்கணும், ஏன்னா தமிழ் தான் பழமையான மொழி அப்படின்னு இவர் சட்டசபையில எல்லாம் பேசியிருப்பாரு. பிளஸ் 1962ல இந்திய சீன போர் நடந்தப்ப பாத்தீங்கன்னா நேருக்கு கடிதம் எழுதியிருப்பாரு, தன்னோட பையனை வந்து அந்த போருக்கு வேணும்னா அழைச்சிக்குங்க அப்படிங்கிற மாதிரி நேருக்கு கடிதம் எழுதியிருப்பாரு. ஸோ இவர் வந்து ரொம்ப நாட்டுப்பற்று மிக்கவர் அப்படிங்கிற மாதிரி அந்த லெசன் கொடுத்துருப்பாங்க. ஒரு 3 பக்கம் தான் இருக்கும். செவன்த்து தேர்டு டேர்ம்ல கண்ணியமிகு தலைவர் அப்படிங்கிற லெசன். கண்ணியமிகு தலைவர் என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா காயிதே மில்லத். அந்த லெசன் படிச்சுக்கோங்க. இவரை பத்தி இந்த ஒரு கொஸ்டின் தான் இருக்கு. நெக்ஸ்ட் தாராபாரதி. தாராபாரதி பத்தின கொஸ்டின் பார்க்கலாம். கவிஞர் தாராபாரதி எழுதாத கவிதை நூல் இது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி சொந்த சிறைகள். இந்த சொந்த சிறைகள் அப்படிங்கிற நூல் எழுந்து பாத்தீங்கன்னா கவிக்கோ அப்துல் ரஹ்மான். கவிஞர் தாராபாரதி எழுதாத கவிதை நூல் இது சொந்த சிறைகள். இதுல புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, இன்னொரு சிகரம், இதெல்லாம் தாராபாரதி அவரோட நூல். இந்த சொந்த சிறைகள் அப்படிங்கிறது கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவரோடது. நெக்ஸ்ட் பொறுத்துக. சிக்கனம் சுரதா, மனிதநேயம் ஆலந்தூர் கோ மோகனரங்கம், காடு வாணிதாசன், வேலைகள் அல்ல வேள்விகளே கவிஞர் தாராபாரதி. சிக்கனம் சுரதா, மனிதநேயம் ஆலந்தூர் கோ மோகனரங்கம், காடு வாணிதாசன், வேலைகள் அல்ல வேள்விகளே கவிஞர் தாராபாரதி. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி 3 2 4 1. Next question, எந்த இணை சரியானது? இதுல சுரதா இமயம் எங்கள் காலடியில் கொடுத்திருக்காங்க. ஆனா இமயம் எங்கள் காலடியில் பாத்தீங்கன்னா ஆலந்தூர் மோகனரங்கம் தான் இமயம் எங்கள் காலடியில். இதுல வந்து சரியான இணை எதுன்னு தான் கேட்டிருக்காங்க. தாராபாரதி இது எங்கள் கிழக்கு அப்படிங்கிறது சரி. மத்தபடி சுட்டு விரல் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா கவிக்கோ அப்துல் ரஹ்மான் தான். சொந்த சிறைகள், சுட்டு விரல் இந்த நூல்கள்லாம் பாத்தீங்கன்னா கவிக்கோ அப்துல் ரஹ்மான். நெக்ஸ்ட் இந்த பசிக்கயிறு அப்படிங்கிறது சிற்பி பாலசுப்ரமணியம் அவரோடது. இந்த பசிக்கயிறு சிற்பி பாலசுப்ரமணியம் அவரோடதுன்னு நான் நினைக்கிறேன். கரெக்டா பசிக்கயிறு எழுதுறது யாருன்னு சொல்லி தெரிஞ்சிச்சுன்னா நீங்க கமெண்ட் பண்ணுங்க. பசிக்கயிறு அப்படிங்கிற நூலோட ஆசிரியர் யாருன்னு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க.
நெக்ஸ்ட் பொறுத்துக. வினையே ஆடவர்க்குயிர் குறுந்தொகை, முன்னீர் வழக்கம் மகுடுவோடில்லை தொல்காப்பியர், உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே திருமூலர், விரல்கள் பத்தும் மூலதனம் தாராபாரதி. வினையே ஆடவர்க்குயிர் குறுந்தொகை, முன்னீர் வழக்கம் மகுடுவோடில்லை தொல்காப்பியர், உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே திருமூலர், விரல்கள் பத்தும் மூலதனம் தாராபாரதி. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி 2, 3, 4, 1. Next question, வந்தது யாருக்கும் தெரியாது நீ வாழ்ந்ததை உலகம் அறியாது இவ்வடிகள் இடம்பெறும் பாடலை பாடியவர் தாராபாரதி. வந்தது யாருக்கும் தெரியாது நீ வாழ்ந்ததை உலகம் அறியாது இவ்வடிகள் இடம்பெற்ற பாடலை பாடியவர் தாராபாரதி. இந்த விரல்கள் பத்தும் மூலதனம் அப்படின்னு ஒரு பாட்டு வரும்ல, அதுதான் இடையில இந்த லைன்ஸும் வரும். நெக்ஸ்ட், விரல்கள் பத்தும் மூலதனம் என்று கூறியவர் தாராபாரதி. விரல்கள் பத்தும் மூலதனம் என்று கூறியவர் தாராபாரதி. நெக்ஸ்ட் கொஸ்டின், பின் வருவனவற்றுள் தாராபாரதி எழுதாத நூல். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ இருண்ட வீடு. இந்த இருண்ட வீடு அப்படிங்கிற நூல் பாத்தீங்கன்னா பாவேந்தர் பாரதிதாசனோட நூல். ஸோ இதுல தாராபாரதி எழுதாத நூல் தான் கேட்டிருக்காங்க. அதனால இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ இருண்ட வீடு. மற்றபடி புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள் இதெல்லாம் பாத்தீங்கன்னா தாராபாரதியோட நூல். இந்த வீடியோல பாத்தீங்கன்னா நம்ம கண்ணதாசன், காயிதே மில்லத், தாராபாரதி இவங்களை பத்தின கொஸ்டின் கேட்டிருக்கோம். இதுல உங்களுக்கான கொஸ்டின் என்ன அப்படின்னா, கவி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் யார்? கவி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் யார்? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். நன்றி, வணக்கம்.